Sasi media. நம்ம விக்ரம் வந்து உக்கிரமாக மாறிட்டாப்ல, மாறி சாண்ட்ரா இவர் பிரச்சனை வெளுத்து வாங்கிட்டாப்ல. அதுக்கப்புறம் அமித்து இவங்க இப்போ பார்வதிக்கும் கமருதீனுக்கும் அப்படியே லைட்டாக ஒன்றா வந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு கிளாஷ் மாதிரி லைட்டாக வந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே லைவ் வந்து ரொம்ப போரிங்காக போச்சு. எல்லாருடைய இதுலேயுமே இவர் திவாகர் இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ப்ளஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களும் அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க, திவாகர் இல்லையே, இருந்திருந்தா நேரத்துக்கு இப்படி இருந்திருக்குமா அப்படின்னு. ஸோ ஒரு நாள் டிஆர்பி அவர் தூக்குனாங்க. அடுத்த நாள் அது வெளியே வேலையை மண்டேங்க விஜேஎஸ் வந்து அடித்து எல்லாரையும் செதற விட்டு போயிருக்காரு, குடும்பம் போட்டு விட்டு போயிருக்காரு. அது இருந்து இந்த வாரம் வந்து கொளுத்தி போகிற டாஸ்க்கை காலையிலேயே பிக் பாஸ் ஆரம்பிச்சும் இன்னைக்கு வந்து வீட்டுக்குள்ளே போட்ட ரெண்டு ப்ரோமோ வந்து புரணி பேசுகிற ப்ரோமோவை தான் போட்டிருக்காங்க. அப்படின்னா டிஆர்பி அவுட்டு, ஒன்றும் கண்டென்ட் இல்லை, கண்டென்ட் கொடுத்த மிகப்பெரிய ஒரு ஆளை தூக்கிட்டீங்களா அப்படிங்கிறது தான். சரி, நாமினேஷன் பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி வந்து ஒரு நாள் நல்லா சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அந்த நாமினேஷனை பொறுத்த வரைக்கும் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த வாரம் நாமினேஷனை ஆரம்பிங்கன்ட்டாரு பிக் பாஸ். என்னடா சொல்றீங்கன்னா, எவன் எங்கே இருக்கீங்க அங்கேருந்து பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாப்ல. நாமினேஷனை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து இந்த வாரம் நாமினேட் வந்தவங்க எல்லாரையும் சொல்லிடுறேன். அமித், சுபிக்ஷா, ரம்யா, திவ்யா, பிரஜன், சபரி, கனி, கெமி, வியானா, விக்ரம், அரோரா, பாரு, சாண்ட்ரா இவங்கெல்லாம் வந்து நாமினேட் பண்ணி வந்துட்டாங்க. ஸோ இதில் யார் போவா யார் இருப்பா அப்படிங்கிறது ஓட்டிங் தான். ஏன்னா இப்போ தான் சொல்லியிருக்காரு பிக் பாஸு. சொன்ன உடனே ஓட்டிங் போலும் வந்து இப்போ இன்னும் ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் திறந்துருவாங்க. இதில் என்னன்னா உடனே ஓட்டிங் பார்க்கக்கூடாது, பார்த்தா ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்காது, அப்படியே கீழே ஏறும் மேலே ஏறும் இந்த மாதிரி இருக்கும். அதனால தான் இப்போ ஓட்டிங் கொடுக்கல. கண்டிப்பாக ஒரு 7-8 மணிக்கு கண்டிப்பாக கொடுத்துட்றேன். இப்போ கமருதீன் வந்து பார்வதியை அட்டாக் பண்ணியிருக்காரு அந்த நாமினேஷனில். அதில் காண்டான பார்வதி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கமருதீன் வரல வரலன்ட்டு கடைசியாக விக்ரம் ஒரு 2 பேர் வந்து நாமினேட் பண்ணாமல் இருந்தாங்க. கமருதீனுக்கு வரல, திவ்யா வரல, திவ்யா இருந்தாங்க, விக்ரம் இருந்தாப்புல, பார்வதி 3 பேர் இருந்தப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்க, போயிட்டு கமருதீன் வரல கமருதீன் வரல, சும்மா பேச்சு வாக்கில் யார் யார் வரல அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறாங்க. ஏன்னா கமருதீனை நான் நாமினேட் பண்ண மாட்டேன், பண்ணால் அவன் வந்து அவனை ரிவெஞ்ச் எடுத்த மாதிரி நினச்சிக்குவான். ஆனால் மற்றவங்கள்ட்ட சொல்லி யாரையாவது சொல்ல வர வைக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணாங்க. பட் யாருமே சொல்லாதது ஒரு கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து கடைசியாக வந்து கூப்பிட்டு கேட்குறாங்க கமருதீன்கிட்ட, அண்ணன் வாங்க அப்படின்ட்டாங்கன்னா அண்ணன் தங்கச்சியாக மாறிட்டாங்க. சொல்லுங்கள் தங்கச்சி அப்படின்னு அவரும் வந்து பேசுகிறாரு. நீ என்னதான் என்ன அடித்தாலும் உன்னை நான் நாமினேட் பண்ணலடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ பின்னாடி பேசுனது எனக்கு தெரிஞ்சு போச்சு, கமருதீனுக்கு தெரியாது. ஏன்னா விக்ரம் பண்ணாதப்ப விக்ரம்கிட்ட போய் சிரித்து பேசுகிறாங்க. என்ன கமருதீன்லாம் வரலடா, கமருதீன்லாம் வரல, திவ்யா டீம் போய் சொல்கிறாங்க கமருதீன்லாம் இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ பச்சையாக மாட்டிக்கினாங்க அப்படிங்கிறது தான். நேற்று திவாகர் போகும்போது கூட அழுதாங்கல்ல, விஜேஎஸ் பேரை எடுத்து காட்டும்போது சிரிச்சாங்க, திவாகர் அப்படின்னு. அதுக்கப்புறமேட்டு திவாகர் வந்து யார் போவா, கனியா திவாகரான்னு கேட்கும்போது திவாகர் தான் போவார்னு சொன்னாங்க இல்லையா? அதுக்கப்புறம் தான் அதுதான் வந்து உண்மையான பார்வதி. பின்னாடி அழுதாங்கல்ல, அது கிடையாது, அது வந்து ட்ராமா. ஆஹா உண்மையை உளறிட்டமே, சோத்துல விஷ வச்சிருவாங்களே அப்படின்னு அழுந்தது. சரி, இதில் விக்கல்ஸ் விக்ரம் வந்து யாரை நாமினேட் பண்ணார் அப்படின்னு பார்த்தா பிரஜனை நாமினேட் பண்ணார். இல்லை, அதுக்கு முன்னாடி அமித் பார்கவும் வந்து உடச்சி விட்டார், எக்ஸ்போஸ் பண்ணிட்டார். சார் அவங்க வந்து பிரஜன் சாண்ட்ராவை தான் பண்ணுறேன், ரெண்டு பேரும் ஒன்றா குரூப்பிசம் பண்ணுறாங்க, அடிச்சு விட்டாப்புல. இதுதான் வேணுங்கிறது, எக்ஸ்போஸ் பண்ணு. ஏன்னா நீ விளையாடு, நான் தப்பாகவே சொல்லலை, நீ விளையாடு, என்ன வேணால் விளையாடுங்க, உண்மையை சொல்லிட்டு விளையாடுங்க. நாங்கள் வந்து மற்றவங்கள பார்த்து குரூப்பிசம் சொல்லிட்டு நீங்கள் வந்து அதை சீக்கிரட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, அதை தான் அவர் உடைச்சார். ஸோ அந்த பாயிண்ட் வந்து ரொம்ப வேலிடாக இருந்தது. விக்ரம் ஏந்திச்சாப்புல, ரொம்ப உக்கிரமாக மாறிட்டாப்புல நாமினேஷனில். எந்திரிச்சு என்ன பண்ண, அதான் நான் சொல்கிறேன்ல, யார் யார் எங்கே இருக்காங்களோ அங்கேருந்து நாமினேட் பண்ணணும், அதான் ஓப்பன் இது. சாண்ட்ரா இவங்கெல்லாம் வந்து வழக்கம் போல் ஒரு கூட்டமாக 3 பேரும் உட்காந்துருந்தாங்களா, இந்த பக்கம் வந்து விக்ரம் பண்ணுறது தெரியல. விக்ரம் ஏந்திரிச்சார். போன வாரம் வந்து ஒரு ஜட்ஜி டாஸ்க்கு கொடுத்தாங்க எனக்கு, அதை பண்ணதுக்கப்புறம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், யாருமே என்கிட்ட பேசல, நான் தனிமையில் இருந்தேன். அப்போ இனிமேல் நம்ம இப்படி தான் இருக்கணுமான்ற ஒரு வழி எனக்குள்ளே வந்துருச்சு. ஆனால் இங்கே வந்து இவங்க சாண்ட்ராவும் பிரஜனும் வந்து அந்த ஒரு வழியாக அவங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல. ஏன்னா ரெண்டு பேரும் குரூப்பாக இருந்து குரூப்பாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இது வீட்டில் உள்ள மற்ற எல்லாருடைய கேமையும் பாதிக்குது அப்படிங்கிறத போட்டு அடிச்சாப்புல. ரெண்டு பேருக்கும் ஒரே காரணம். உடனே உள்ளேருந்து அவங்க சொல்கிறாங்க, அவன் நம்மளை தான் சொல்லியிருப்பான், பிரஜனும் சாண்ட்ராவும் என்னென்ன சொல்லியிருப்பான், நம்மளை பற்றி கேவலமாக ஏதாவது சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வெளியில தான் இருந்தாங்க. அப்போ பார்வதி கூப்பிட்டு, பாரு என்ன சொன்னான் அவன் அப்படின்னா, அதை நான் சொல்ல முடியாதுங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா தனியாக நைட்டு கூப்பிட்டு கேட்டிருந்தா அவங்க சொல்லியிருப்பாங்க. இப்போ பக்கத்தில் எல்லாரும் சுற்றி இருக்கிறனால அவங்க சொல்ல முடியாது, அதை நான் இந்த பக்கத்துக்கும் அந்த பக்கத்துக்கும் மூட்டி விட்றேன்ருவாங்க. அவங்களுக்கு வேறு ஆப்ஷனே இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு சாண்ட்ராவுடைய வில்லத்தனை இங்கே தான் ஆரம்பிச்சது. என்னன்னா, கமருதீன் விக்ரம் என்ன என்ன சொன்னான்னு நீ எப்படியாவது என்னை தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்லு. இவர் என்ன பண்ணுறாருன்னா அரோராட்ட போகிறாரு. அரோரா, விக்ரம் சாண்ட்ரா இவங்களை பிரச்சனை என்ன சொன்னான் அப்படின்னும் போது அரோரா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரெண்டு பேரும் எமோஷனல் சப்போர்ட்டாக ஒருத்தர் ஒருத்தவங்க பேலன்சிங்காக இருந்து குரூப்பிசம் பண்ணுறாங்க, குரூப்பாக விளையாடுறாங்க, இது வீட்டோடைய மற்றவங்களுக்கு அது ஒரு பாதிப்பை கொடுக்குது. இப்போ நாங்களாம் தனிமையில் இருக்கோம், இவங்க எதுவாக இருந்தாலும் ஒன்றா வந்துடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாருன்ட்டு இந்த பொண்ணு புரிதலை பாருங்க. அவர் என்ன சொன்னார்னா, நான் தனியாக உட்காந்துருக்கப்ப எனக்கு அந்த ஒரு வழி தெரியுது, ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தனிமைன்னு ஒன்றும் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கேம் ஆடுறதுனால வீட்டில் உள்ள இதெல்லாம் பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதை சொல்லிட்டு இவர் போய் கமருதீன் போய் அந்த விஷயத்தை வாங்கிட்டு போய் அங்கே சொல்கிறான், இந்த மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு. இவ்வளோ தான் சொன்னானா, இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவங்க என்னென்ன நம்மளை கேவலமாக நம்மளை பற்றி உண்மையெல்லாம் உளறி இருப்பானோன்னு அவங்களுக்கு தோணுச்சு, நல்ல விதமாக சொல்லியிருக்கானோன்னா அது நடக்க வாய்ப்பில்லை. அப்புறம் இவர் சொல்கிறாப்புல, நான் வெளியில் வேணா கேட்டு வந்து சொல்கிறேன்க்கா அப்படிங்கிற மாதிரி. இந்த குரூப் இருக்குல்ல, அதை வந்து டாக்ஸிக் குரூப்னு பேர் வச்சு விட்ருக்காங்க. நான் கூட வம்பு கேங்குன்னு வச்சுருந்தேன்னா அதை டாக்ஸிக் குரூப்னு வந்து வச்சுருக்காங்க.
நான் வைக்கல, சோஷியல் மீடியாவில் பேரை பார்த்தேன். இந்த டாக்ஸிக் குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா, பிரஜன், சாண்ட்ரா, பார்வதி, திவ்யா இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, கானா வினோத்தையும் கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அங்கேயே உட்காந்து பேசுகிறாங்க, ஏய் அப்போனா கானா வினோத்தை நீ போடு அப்படின்னு. அப்போ பிரச்சனை யாரோ சொல்கிறாங்க, ஏய் கானா வினோத்தை போட்டு பிரயோஜனம் இல்லை, அவர் வரப்போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவனு பிளானிங்கில் கானா வினோத்து இருக்குது. எப்படி தெரியுங்களா, அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க கானா வினோத்துக்கு ஒரு மாஸ் சப்போர்ட் இருக்குது அப்படின்ட்டு. அதான் பெரிய பெரிய ஆட்கள் யார் யாரை இருக்காங்களோ அவங்களெல்லாம் தேடி பிடிக்கிறாங்க இப்போ. ஸோ நல்ல விஷயத்தான், அதை ஓப்பனாக சொல்லிட்டு பண்ணுறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமான கேமாக பார்க்குறேன். இப்போ பிரஜனும் சென்றாவும் கானா வினோத்தோட ஓட்டு இருக்குது, ஓட் பேங்க் இருக்குல்ல, நீ மோதுரா அப்படின்னா ஸ்ட்ரைட்டாகவே மோது, அவருக்கு தெரியாமல் பின்னாடி ஏன் குத்தணும்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரைட்டாக விளையாண்டினா அதுதான் ஆரோக்கியமான ஒரு கேம் அப்படிங்கிறது தான். மற்றபடி இன்னைக்கு லைவ்லாம் வந்து ரொம்ப போரிங்காக தான் போயிருக்கு. பாட்டு, டான்ஸு, குரூப் குரூப்பாக உட்காந்துருக்குது. 1 ஹவர் எபிசோடும் ஒரு பெரிய அளவில் எதுவும் கொடுக்காது. பார்க்கலாம், இன்னும் நான் 1 ஹவர் கழித்து வந்து ஓட்டிங் கொடுக்குறேன்.